இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
நேற்றைய தினம் வாட்ஸ்அப்பில் இரண்டு குறும் செய்தியை பார்த்தேன். அந்த முதல் செய்தியில் என்ன கொடுக்கப்பட்டது என்றால், சமீபத்தில் எங்கோ ஒரு இடத்தில் பூகம்பம் நடந்திருக்கிறது. அந்த பூகம்பத்தின் போது ஒரு மருத்துவமனை, அந்த மருத்துவமனையில் குழந்தைகள் காப்பகத்தில் அந்த குழந்தைகளை பாதுகாக்கின்ற அறையில் இரண்டு செவிலியர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த பில்டிங் இங்கே எங்கே ஆடுது, அந்த தொட்டிலில் அந்த குழந்தைய வச்சுருக்காங்க. எல்லாரும் பூகம்பம் வந்தோடனே டக்குன்னு பில்டிங்கை விட்டு வெளியில் ஓடியாருவாங்க. வெளியில் வந்து ரோட்டில் நின்று பார்ப்பாங்க, அது எப்படி ஆடுது, எப்படி நம்ம உயிர் எப்படி காவந்து பண்ண போகிறோமே அப்படின்னு சொல்லி பயந்து நடுங்கி கொண்டு பூகம்பம் என்றாலே எல்லோருமே அந்த கட்டடத்தை விட்டு வெளில வருவாங்க, வீட்டை விட்டு வெளில வந்துடுவாங்க. ஆனால் இந்த இரு செவிலியர்களும் வரிசையாக அப்படியே அந்த குழந்தைய தொட்டிலில் வச்சுருக்காங்க. அந்த தொட்டியில் அங்கே இங்கே ஓடிக்கிட்டு இருக்குங்கிட்டு ஓடுது. ஒரு செவிலியர் வந்து குழந்தைய தூக்கி அப்போ தான் வச்சுருக்காங்க, அப்போ தான் ஆட ஆரம்பிக்குது. திரும்ப அதை அந்த தொட்டியில் போட முடியல, அப்படியே மார்பிள் அப்படியே அணைச்சிக்கிட்டு நிற்கவே முடியல, பேலன்ஸ் பண்ணவே முடியலை. அப்படி பேலன்ஸ் பண்ண முடியாமல் டக்குன்னு கீழே உட்காந்துட்டாங்க, முட்டி போட்டாங்க. முட்டி போட்டுட்டு அந்த குழந்தைய அணைச்சிக்கிட்டு இங்கிட்ட இங்கிட்ட ஆடுது, இருந்தாலும் ஸ்ட்ராங்காக நிற்கிறாங்க. இன்னொரு நர்ஸு அந்த மூணு நாலஞ்சு தொட்டிலில் உள்ள குழந்தைகள் அங்கங்கே ஓடுது, அந்த அப்படியே உருண்டு உருண்டு ஓடுது, கீழே வீல வச்சுருக்காங்க போல. எல்லாத்தையும் பிடிச்சி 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 ஒன்றா சேர்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. கடைசி நிமிடத்தில் அந்த அந்த பில்டிங் அந்த ஆடி அது அந்த முடிகிற வரையும் அவ்வளவு ஒரு போராட்டம் அந்த இரண்டு செவிலியர்கள். அப்போ ஒரு கேப்ஷன் போட்டிருந்தாங்க, அங்கே எந்த கேமராவும் இல்லை, கைத்தட்டல் இல்லை, காப்பாற்றுவதற்கு யாரும் இல்லை, நிலம் அசைகிறது குணம் அசையவில்லை, நிலம் அசைகிறது அவருடைய குணம் அசையவில்லை என்று அந்த கேப்ஷன் போட்டிருந்தாங்க. உண்மையிலேயே வாழ்க்கை ஒரு போராட்ட களம். நினச்சிருந்தா அந்த குழந்தைங்களை விட்டுட்டு இந்த செவிலியர்கள்லாம் வெளியில் வந்திருக்கலாம். ஆனால் தொழிலில் உள்ள பிடிமானம், பற்று, துணிச்சல், துணிச்சல் தான் அந்த வாழ்க்கை பயணத்தில் அடுத்து ஒரு அடி வைக்க எடுத்து உதவுகிறது. அந்த துணிச்சலோடு அவர்கள் போராடி அந்த குழந்தைகளை பாதுகாத்திருக்கிறார்கள். இரண்டாவது ஒன்று, இன்னொரு கேப்ஷன் ஒன்று போட்டிருந்தாங்க அந்த வாட்ஸ்அப்பில். என்ன போட்டிருந்தாங்கன்னா, ஒரு ஜேர்னி ஆஃப் லைஃப் என்று போட்டிருந்தார்கள். வாழ்க்கை பயணம் என்று போட்டுட்டு ஒரு சிறுத்தை ஒரு மானை துரத்துது, ஒரு சிறுத்தை ஒரு மானை துரத்துது. அந்த மானுக்கு ஒரு ரவுண்டில் ஒரு கேப்ஷன் போட்டிருந்தாங்க, அதாவது டெலிவரஸ் ஃப்ரம் ஈவில் அப்படின்னு போட்டிருந்தாங்க. இந்த சிறுத்தைக்கு ஒரு ரவுண்டில் போட்டிருந்தா என்னாங்கன்னா, give us our daily bread என்று போட்டிருந்தார்கள். சிறுத்தைக்கு அன்றாட உணவை எங்களுக்கு தாரும் என்று அந்த பரலோக மந்திரத்தில் ஜெபத்தை போட்டிருந்தாங்க சிறுத்தைக்கு. இங்கிட்டு மானுக்கு இந்த தீமையிலிருந்து எங்களை காப்பாற்றும். இப்போ எதை நம்ம சேவ் பண்ணுறது, எதை கொல்றது? வாழ்க்கை ஒரு போராட்ட களம். போராடி தான் ஜெபிக்க வேண்டும். அந்த போராட்டத்தில் துணிச்சல் உள்ளவன் எப்பொழுதுமே வெற்றி காண்பான். கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்னையின் அன்பு பக்தர்களே, இன்றைய இரண்டு வாசகமும் எப்படி இந்த துணிச்சல் மிக்கவர்களாக போராடி நாம் வெற்றி பெற வேண்டும் என்பதை தெளிவாக சொல்லுகிறது. முதல் வாசகத்திலே சாலமோனின் ஞானநூல் ஆசிரியர் மிகவும் அற்புதமாக சொல்லுகிறார். அதாவது நீதிமான்களுக்கு எதிராக, பொல்லார் இறைப்பற்று இல்லாதவர்களுக்கு எதிராக இருவருக்கும் உள்ள தர்க்கத்தை நாம் பார்க்கிறோம். இந்த கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் எப்படியெல்லாம் நீதிமான்களுக்கு எதிராக சூழ்ச்சி செய்கிறார்கள் என்பதை மிகவும் தெளிவாக சொல்லுகிறது. ஆனால் கடைசியில் நீதிமான்கள் வெல்லுகிறார்கள். பல போராட்டங்களை சந்திக்கிறார்கள். இந்த கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் பல்வேறு வகையில் அவங்களுக்கு டார்ச்சர் கொடுக்கலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை எதை பின்னணியில் கொடுக்கப்படுகிறது என்றால், சாலமோனின் ஞானநூல் ஆசிரியர் இந்த வரலாற்று பின்னணியை பார்க்கிற பொழுது பாலஸ்தீனத்துக்கு வெளியில் இருக்கின்ற யூதர்கள் அந்த கிரேக்க கலாச்சாரத்தை பின்பற்றி இருக்கிறார்கள். அந்த கிரேக்க கலாச்சாரத்தை, யூத கலாச்சாரத்தை விட்டு கிரேக்க கலாச்சாரத்தையும் கிரேக்க கடவுளையும் அவருடைய வழிபாட்டு முறைகளையும் பின்பற்றி இருக்கின்ற அந்த சூழ்நிலையில் அவர்களை மீண்டும் யூத கலாச்சாரத்திற்கு அழைப்பு கொடுக்க வேண்டும், யாவை கடவுளை பின்பற்றி வாழ வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் சாலமோனின் ஞானநூல் ஆசிரியர் இந்த நூல் முழுவதுமே இவர்கள் மனமாறி திரும்ப வர வேண்டும் என்ற ஒரு கருத்தை வலியுறுத்துகிறார். இரண்டாவதாக, இந்த அதாவது இறைப்பற்றோடு உள்ள அந்த யூதர்கள் அவர்களும் பிடிப்போடு, கொள்கையோடு, குறிப்பாக நெறிமுறைகளோடு, கடவுளின் சட்டத்திட்டத்தோடு, கடவுளுக்கு பயந்து அந்த ஞானத்தோடு வாழ வேண்டும், அவர்களை உறுதிப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் இந்த இரண்டு கருத்தை மையப்படுத்தி சாலமோனின் ஞான நூல் ஆசிரியர் அந்த நூல் முழுவதையுமே எழுதுகிறார். அப்படி இன்றைய முதல் வாசகத்திலே இந்த கடவுள் பற்றி இல்லாதவர்கள் நீதிமான்களுக்கு எதிராக எப்படியெல்லாம் சூழ்ச்சி செய்கிறார்கள், அவர்களை கொல்வதற்கு வழிவகை செய்கிறார்கள், அதை குறிப்பிடுகின்றது. அதிலிருந்து மீண்டும் துணிச்சல் மிக்கவர்களாக நீதிமான்கள் வாழ வேண்டும் என்ற அந்த படிப்பினைகளை இந்த முதல் வாசகத்திலே கொடுப்பதாக நாம் படிக்க கேட்டோம். ஆம், பிரியமான அன்பு சகோதரமே, இதே பின்னணியிலே இன்றைய நற்செய்தியிலும் நாம் பார்க்கலாம். குறிப்பாக ஆண்டவர் இயேசு எந்த அளவுக்கு அவர் தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்றும் வண்ணமாக ஒவ்வொரு போராட்டத்தையும் சந்திக்கிறார். அந்த யூதர்கள் மத்தியிலும் சரி, பரிசேயர்கள் மத்தியிலும் சரி, மறைநூல் அறிஞர்கள் மத்தியிலும் சரி, பல போராட்டங்களை சந்திக்கிறார். ஆனால் எந்த போராட்டத்திலும் அவர் தொய்வு அடையவில்லை. தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்றும் வண்ணமாக துணிச்சலோடு தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை தொடர்கிறார். அதிலும் குறிப்பாக இன்றைய நற்செய்தியிலே நாம் பார்க்கிற பொழுது அந்த யூதர்களின் கூடார திருவிழா, அதை பின்னணியிலே தான் யோவான் நற்செய்தியாளர் எழுதுகிறார். குறிப்பாக யோவானுடைய நற்செய்தி நிறைய பார்த்தீங்கன்னா அன்று நடந்த அந்த பின்னணியை வச்சு தான் எல்லாமே எழுதியிருப்பார். இன்றைய நற்செய்தியிலே அந்த யூதர்களின் கூடார திருவிழா நடக்கின்ற அந்த சூழ்நிலையில் ஆண்டவர் இயேசு அங்கு எருசலேம் செல்ல இருப்பதை கோடிட்டு காண்பிக்கிறார். ஆனால் மறைவாக செல்லுகிறார் என்பதை நற்செய்தியாளர் தெளிவாக சொல்லுகிறார். இப்படிப்பட்ட நிலையில் அந்த யூதர்களின் கூடார திருவிழா குறிப்பாக லேவியர் புத்தகத்திலே இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூணிலிருந்து நாற்பதாவது வசனத்தை வரை படித்தோம்னா தெரியும். ஏழாம் மாதத்தில் ஏழு நாட்கள் இந்த கூடார திருவிழா நடை நடைபெறுகிறது. அது லேவியர் புத்தகத்தில் கொடுக்கப்பட்ட அந்த நிகழ்வு ஒவ்வொரு வருடமும் நடைபெறுகிறது. இப்படி நடைபெறுகின்ற பொழுது அந்த ஆண்டவர் இயேசு அந்த நேரத்தில் அங்கு செல்ல இருப்பது போல செல்ல இருக்கிறார். செல்ல இருக்கின்ற பொழுது எப்படிப்பட்ட நிகழ்வு அங்கே நடைபெறுகிறது என்பதை நீங்கள் நற்செய்தியிலே படிக்க கேட்டீர்கள். முதல்ல வெளிப்படையாக போலான்னு பார்த்தார், வெளிப்படையாக நடமாடி கொண்டிருக்கிறார். ஆனால் அவரை பற்றி நிறைய பேர் சொல்கிறாங்க, இவர் இங்கு வெளிப்படையாக நடமாடி கொண்டிருக்கிறார், இவரைத்தானே கொல்ல தேடுகிறார்கள். ஆனால் மெஸ்ஸியா எங்கிருந்து வருவார் என்பது நமக்கு தெரியாது, அவர் வெளிப்படையாக நடக்கிறாரே என்று சொல்லுகிற பொழுது ஆண்டவர் இயேசு நற்செய்தியிலே கடைசியாக சொல்லுகிறார். அதாவது கோவிலில் கற்பித்துக் கொண்டிருக்கிற போது, உரத்த குரலில் நான் யார், நான் எங்கிருந்து வந்தேன் என்பதை உங்களுக்கு தெரியும், ஆயினும் நானாக வரவில்லை, என்னை அனுப்பியவர் உண்மையானவர், அவரை உங்களுக்கு தெரியாது என்று இந்த வாக்கியத்தை சொன்ன உடனேயே அதற்கு முன்னாடியே அவர்கள் ஆண்டவர் இயேசுவை கொல்ல தேடுகிறார்கள். கொல்ல தேடினாலும் அவர் தைரியமாக தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்றும் வண்ணமாக தைரியமாக அங்கே போறாரு, பேசுறாரு. அப்படி வாதாடி கொண்டிருக்கிற பொழுதுதான் எதற்காக அவரை கொல்ல தேடுகிறார்கள்? தந்தையும் நானும் ஒன்றே என்று சொல்லுகிறார். சட்டங்களை தாண்டி மனிதநேயத்தை நிறுத்துகிறார். இப்படி பல்வேறு விதங்களில் அவர் மனிதநேயத்தோடு அன்புமிக்க வாழ்வை அவர்களுடைய மனதில் நிறுத்துமாறு அவர் போதிப்பது அவர்களால், யூதர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத சூழ்நிலையின் காரணமாகத்தான் இவரை கொல்ல வேண்டும் என்று தேடுகிறார்கள். அதிலேயும் இவர் தந்தையை பற்றி அதிகமாக பேசுகிறார். தந்தையிடமிருந்து நான், தந்தை என்றால் அவர்களுக்கு அந்தளவு மதிப்பு அந்த யூதர்களுக்கு. இவரும் தந்தையும் ஒன்றே என்று சொல்லுகிறாரே, தந்தையிடமிருந்து வருவேன் வந்தேன் என்று சொல்லுகிறாரே, ஏனென்றால் தந்தையை பற்றி பேசுகிற பொழுதே கொல்ல வேண்டும் என்று நினைப்பார். அதுதான் லேவியர் புத்தகத்தில் இருபத்தி நான்காவது அதிகாரத்தில் பதினாறு வசனத்தில் இவ்வாறு சொல்லப்படுகிறது. ஆண்டவரின் திருப்பெயரை இகழ்பவர் கொலை செய்யப்படுவார், சபையார் கல்ல கல்லால் எறிவர், அந்நியரோ நாட்டினரோ யாரெனினும் திருப்பெயரை இகழ்கிறவர் கொல்லப்படுவார். பெயரை சொன்னாலே, தந்தையின் பெயரை யாராவது இகழ்ந்து பேசினாவே கொல்லப்படுவார் என்று சொல்லுவார். அப்ப தந்தையும் நானும் ஒன்றே என்று சொல்லுகிறது எந்த அளவுக்கு அவர்கள் கொலைவெறியோடு இருந்திருக்கிறார்கள் என்பது தெரிய வருகிறது. ஆம் பிரியமான அன்பு சகோதரமே, இவ்வளவு இடைஞ்சல்கள், இன்னல்கள், இடர்பாடுகள் இருந்தாலும் அவர் தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்றும் வண்ணமாக தன்னுடைய லட்சியத்தை நிறைவேற்ற துணிச்சலோடு வெற்றி நடை போடுகிறார். எப்படி இறை பற்று இல்லாதவர்கள் சூழ்ச்சி செய்து நீதிமான்களை கவிப்பதற்கு பல்வேறு சூழ்ச்சிகளை மேற்கொள்கிறார், ஆனால் கடைசியில் நீதிமான்களை வெற்றி பெறுகிறார்கள். இப்படிப்பட்ட போராட்ட களத்தில் நாம் இன்றைய காலகட்டங்களில் குடும்பங்களில் பணித்தளங்களில் நல்லவனை வாழ்ந்தாவே நிறைய பேருக்கு பிடிக்காது, நல்லதை பேசினாவே நிறைய பேருக்கு பிடிக்காது, நமக்கு எதிராக தான் பேசுவாங்க. இன்றைய காலகட்டத்தில் நன்றாக நன்றாக நல்ல வாழ்க்கை வாழ்வதே ஒரு சவால். பொழைக்க தெரியாத புள்ள, பொழைக்க தெரியாத குடும்பம் அப்படின்னு சொல்லி ஏசக்கூடிய உலகம் என்று இருக்கிறது. ஆனால் துணிச்சலோடு நல்லவைகளுக்கு நீ எப்பொழுதும் குரல் கொடு. நல்லவைகளுக்கு குரல் கொடுக்கின்ற பொழுது நிச்சயமாக நீர் வாழ்வு பெறுவாய். அதைத்தான் உள்ளத்தில் உண்மையும் சிந்தனையில் நேர்மையும் வாழ்வில் நீதியும் இவைகளை நீர் நிறுத்தினால் நிச்சயமாக துணிவோடு நீ செயல்பட முடியும். அதைத்தான் அன்று அந்த நீதிமான்கள் செய்தார்கள், ஆண்டவர் இயேசு செய்தார். இப்படி நம்முடைய உள்ளத்தில் உண்மையும் சிந்தனையில் நேர்மையையும் கொண்டு வாழ்வில் நீதியையும் கொண்டு வாழ்கிற பொழுது துணிச்சல் தானாக வரும், வாழ்க்கை பயணம் வெற்றிகரமாக அமையும். அப்படிப்பட்ட போராட்டம் நிறைந்த வாழ்க்கை பயணத்தில் நாம் நிச்சயமாக கடவுளின் அருள் துணையோடு எப்படி தந்தையின் உறவால் ஆண்டவர் இயேசுவை எல்லாவற்றையும் முறியடித்தாரோ அதுபோல ஆண்டவர் இயேசுவின் உறவால், தந்தையின் உறவால் துன்பக்களத்தை நாம் எதிர்கொண்டு வாழ்க்கை போராட்டத்தை வெற்றி கொள்வோம், துணிச்சலோடு செயல்படுவோம். அன்னையின் பரிந்துரையை நாடி இந்த திருப்பலியிலே மன்றாடி ஜெபிப்போம். ஆமீன்.